வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நடுவானில் ஏற்பட்ட விபரீதம், ஜெர்மனி சென்ற விமானம் அவசரமாக தரையிறக்கம். சர்ச்சைக்குரிய இளவரசரின் பிள்ளைகளை வில்லியம் மிரட்டினாரா? அரண்மனை மறுப்பு. பிட்காயினை தேசிய சொத்தாக மாற்ற பிரான்ஸ் திட்டம். இத்தாலியில் ஆயுதத்துடன் சிக்கிய அமெரிக்க பயணி நாடு கடத்தல். உக்ரைனில் குழந்தைகள் மருத்துவமனை மீது ரஷ்யாவின் வெறி தாக்குதல். ரஷ்யாவிலிருந்து கட்டுப்படுத்த முடியாது அமெரிக்க தடைகள் குறித்து தெரிவித்த ஜெர்மனி. அணுவாயுத சோதனைக்கு ட்ரம்ப் அதிரடி உத்தரவு, உலக நாடுகள் மத்தியில் பரபரப்பு. ரஷ்யாவின் புதிய சாத்தான் 2 ஏவுகணை, உலகில் இதற்கு நிகரான எதுவும் இல்லை, விளாடிமிர் புட்டின். இனி விரிவான செய்திகள். நடுவானில் ஏற்பட்ட விபரீதம், ஜெர்மனி சென்ற விமானம் அவசரமாக தரையிறக்கம். சிகாகோவிலிருந்து ஜெர்மனியின் பிராங்க்பர்ட் நோக்கி சென்ற லுப்தான்சா விமானத்தில் நடுவானில் ஒரு பயணி உணவு உண்ணும் ஃபோர்க்கை பயன்படுத்தி இரண்டு இளைஞர்களை தாக்கிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 17 வயதுடைய இரண்டு இளைஞர்கள், ஒருவர் உறங்கிக் கொண்டிருந்த போது தோள்பட்டையிலும் மற்றவர் தலையின் பின்பகுதியிலும் குத்தப்பட்டுள்ளனர். தாக்குதலுக்கு விமானத்தில் பரிமாறப்பட்ட உணவிலிருந்த உலோக ஃபோர்க் பயன்படுத்தப்பட்டுள்ளது. தாக்கிய நபர் தன்னை அடக்க முயன்ற விமான ஊழியர்கள் மற்றும் பயணிகளை நோக்கி துப்பாக்கி சுடும் சைகை காட்டி நாடகமாடியதுடன் ஒரு பெண் பயணிக்கு அறைந்ததாகவும் ஒரு விமான பணியாளரை தாக்க முயன்றதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த வன்முறை சம்பவத்தால் விமானம் உடனடியாக பாஸ்டன் லோகன் சர்வதேச விமான நிலையத்திற்கு திசை திருப்பப்பட்டு அவசரமாக தரையிறக்கப்பட்டது. பிரணீத் குமார் உசிர்பள்ளி என அடையாளம் காணப்பட்ட 28 வயதான அந்த பயணி தரையிறங்கியவுடன் உடனடியாக கைது செய்யப்பட்டார்.
சர்ச்சைக்குரிய இளவரசரின் பிள்ளைகளை வில்லியம் மிரட்டினாரா? அரண்மனை மறுப்பு. சர்ச்சைக்குரிய இளவரசர் ஆண்ட்ரூ மற்றும் அவரது முன்னாள் மனைவி சாரா பெர்குசன் ஆகியோரின் மகளான இளவரசிகள் பீட்ரைஸ் மற்றும் யூஜினியை இளவரசர் வில்லியம் மிரட்டியதாக வெளியான தகவல் குறித்து பக்கிங்ஹாம் அரண்மனை விளக்கம் அளித்துள்ளது. மன்னர் சார்ல்ஸின் தம்பியான இளவரசர் ஆண்ட்ரூ அமெரிக்க கோடீஸ்வரரும் பாலியல் குற்றவாளியுமான ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடன் தொடர்பு வைத்திருந்தது ராஜ குடும்பத்துக்கு பெரும் அவமானத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் ஆண்ட்ரூவின் முன்னாள் மனைவி சாரா பெர்குசனும் எப்ஸ்டீனும் தொடர்பில் இருந்ததும் மகள்களை எப்ஸ்டீனை சந்திக்க அழைத்து சென்றதும் சர்ச்சையை அதிகரித்தது. முன்னாள் BBC ஊடகவியலாளர் எமிலி மைட்லிஸ் இளவரசர் வில்லியம் பீட்ரைஸ் மற்றும் யூஜினியை மிரட்டியதாக தெரிவித்தார்.
ஆண்ட்ரூ மற்றும் சாரா தங்கியிருக்கும் ராயல் லாட்ஜ் மாளிகையை விட்டு வெளியேற அவர்களுக்கு மகள்கள் உதவவில்லை என்றால் அவர்களுடைய பட்டங்களை பறிப்பது குறித்து மீளாய்வு செய்ய நேரிடும் என வில்லியம் மிரட்டியதாக எமிலி கூறினார். பிட்காயினை தேசிய சொத்தாக மாற்ற பிரான்ஸ் திட்டம். பிரான்ஸ் பிட்காயினை தேசிய சொத்தாக மாற்றும் நோக்கில் புதிய சட்ட முன்மொழிவை அறிவித்துள்ளது. UDR கட்சித் தலைவர் எரிக் சியோட்டி தலைமையில் இந்த சட்டம் 2025 அக்டோபர் 28ஆம் தேதி பிரான்ஸ் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இது பிட்காயினை டிஜிட்டல் தங்கம் என கருதி நாட்டின் நிதி இறையாண்மையை வலுப்படுத்தும் முயற்சியாகும். இந்த திட்டத்தின் முக்கிய அம்சமாக பிட்காயின் ஸ்ட்ராட்டஜிக் ரிசர்வ் என்ற தேசிய களஞ்சியத்தை உருவாக்கும் யோசனை உள்ளது. இதன் மூலம் 7 முதல் 8 ஆண்டுகளில் மொத்த பிட்காயினில் 2% பெறப்படும். இந்த களஞ்சியத்தை நிர்வகிக்க பொது நிர்வாக அமைப்பை உருவாக்கும் திட்டமும் உள்ளது. நிதி ஆதாரமாக அணு மற்றும் நீர்மின் ஆற்றலை பயன்படுத்தி அரசு சார்பில் பிட்காயின் மைனிங் செய்யப்படும். மைனர்களுக்கான வரி சலுகைகள், பறிமுதல் செய்யப்பட்ட கிரிப்டோவை வைத்திருத்தல், சேமிப்பு திட்டங்களின் ஒரு பகுதியை பிட்காயின் வாங்க பயன்படுத்துதல் ஆகியவை இதில் அடங்கும். இத்தாலியில் ஆயுதத்துடன் சிக்கிய அமெரிக்க பயணி நாடு கடத்தல். இத்தாலியில் ஆயுதத்துடன் சிக்கிய அமெரிக்க பயணி ஒருவர் நாடு கடத்தப்பட்டுள்ளார். இத்தாலியின் சவன்னா துறைமுகத்தில் கப்பலில் ஏற இருந்த அமெரிக்க பயணி ஒருவர் பாதுகாப்பு சோதனையின் போது தனது பையில் தோட்டா நிரப்பப்பட்ட கைத்துப்பாக்கி வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டதால் அவர் கைது செய்யப்பட்டு அமெரிக்காவுக்கு நாடு கடத்தப்பட்டார். உக்ரைனில் குழந்தைகள் மருத்துவமனை மீது ரஷ்யாவின் வெறி தாக்குதல். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போர் மனிதநேயமற்ற உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. அமைதி பேச்சுவார்த்தைகள் குறித்த நம்பிக்கைகள் அனைத்தும் தகர்ந்துள்ள நிலையில் ரஷ்ய படைகள் தெற்கு உக்ரைனில் உள்ள குழந்தைகள் மருத்துவமனை மீது கொடூரமான தாக்குதலை நடத்தியுள்ளனர். ரஷ்யாவின் இந்த தாக்குதலில் குறைந்தது 9 பேர் காயமடைந்தனர். இதில் 4 பிஞ்சு குழந்தைகளும் அடங்குவர். இந்த தாக்குதல் ரஷ்ய படைகளின் கட்டுப்பாட்டில் இருந்த கெர்சன் நகரில் நடந்துள்ளது.
மருத்துவமனையின் ஜன்னல்கள் நொறுங்கி சிகிச்சை அறைகளில் இரத்த கரைகளும் சிதறி கிடக்கும் மருத்துவ உபகரணங்களுமாக காட்சியளிக்கும் காட்சிகள் வெளியாகி உலகையே உலுக்கின. இது திட்டமிட்ட தாக்குதல் என்றும் அமைதிக்கு எதிரான ரஷ்யாவின் நிலைப்பாட்டை காட்டுவதாகவும் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். குழந்தைகள் மருத்துவமனை மீதான இந்த பயங்கர தாக்குதலுக்கு பதிலடியாக உக்ரைன் தலைநகர் கீவ் ரஷ்யாவின் எரிசக்தி மையங்களை தாக்கியுள்ளது. உக்ரைன் ரஷ்யாவின் எல்லைப் பகுதிகளில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகள் மற்றும் எரிவாயு நிலையங்களை ஆளில்லா விமானம் மூலம் தாக்கியதாக கூறப்படுகிறது.
ரஷ்யாவிலிருந்து கட்டுப்படுத்த முடியாது, அமெரிக்க தடைகள் குறித்து தெரிவித்த ஜெர்மனி. அமெரிக்க தடைகளால் ரோஸ் நெப்டின் துணை நிறுவனங்கள் பாதிக்கப்படவில்லை என்று ஜெர்மனி தெரிவித்துள்ளது. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் பேச்சுவார்த்தைகள் முன்னேறவில்லை என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறிய நிலையில் ரோஸ் நேபிட் மற்றும் மற்றொரு ரஷ்ய எண்ணெய் நிறுவனமான லூகோயில் மீதான தடைகளை அறிவித்தார். இந்த நிலையில் அமெரிக்காவின் இந்த தடைகள் ரோஸ் நேபிட் துணை நிறுவனங்களை பாதிக்காது என்று ஜெர்மன் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அணுவாயுத சோதனைக்கு ட்ரம்ப் அதிரடி உத்தரவு, உலக நாடுகள் மத்தியில் பரபரப்பு. அணுவாயுத சோதனையை உடனடியாக ஆரம்பிக்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளமை உலக நாடுகள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தென்கொரியாவின் சீன அதிபர் ஷி ஜின்பிங்கை சந்திப்பதற்கு சற்று முன்பு அமெரிக்க ஜனாதிபதி சமூக ஊடகங்களில் அணுவாயுத சோதனையை உடனடியாக தொடங்க உத்தரவிட்டதாக பதிவிட்டுள்ளார். சில நாட்களுக்கு முன்னர் ரஷ்யா 2 அணு ஆயுதங்களை சோதித்திருந்த நிலையில் ட்ரம்பின் உத்தரவு வெளியாகியுள்ளது. சமூக ஊடக பதிவில் மற்ற நாடுகள் ஆயுத சோதனை திட்டங்களை நடத்தி வருவதால் இதே அடிப்படையில் அணுவாயுத சோதனையை மேற்கொள்ளுமாறு போர்த்துறைக்கு உத்தரவிட்டுள்ளதாகவும் சோதனைகள் இன்று தொடங்கும் எனவும் ட்ரம்ப் கூறினார். ரஷ்யாவின் புதிய சாத்தான் 2 ஏவுகணை, உலகில் இதற்கு நிகரான எதுவும் இல்லை, விளாடிமிர் புட்டின். ரஷ்யாவின் புதிய கண்டம் விட்டு கண்டம் பாயும் RS-28 Sarmat ஏவுகணை போர் பணியில் இல்லை என்று ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் ஒப்புக்கொண்டார். ரஷ்யாவின் அடுத்த தலைமுறை ஏவுகணைகளில் ஒன்று RS-28 Sarmat. கண்டம் விட்டு கண்டம் பாயும் இந்த ஏவுகணையை மேற்கத்தைய ஆய்வாளர்கள் சாத்தான் 2 என்று அழைக்கின்றனர். பல அணுவாயுதங்களை சுமந்து செல்லும் திறன் கொண்ட இந்த ஏவுகணையை 2018ஆம் ஆண்டு புட்டின் முதன் முதலில் அறிமுகப்படுத்தினார்.